சில பேரை பார்த்த உடனே எப்போவும் எளமையாக இருக்கீங்க என்றும் மார்க்கன்றனா என்றும் பதினாறா அப்படின்னா ஒரு கேள்வி கேட்குறோம் என்றும் பதினாறு வயது பதினாறு அப்படின்னு ஒரு பாட்டும் பார்க்குறோம் இந்த பதினாறு வயதுக்கும் மார்க்கண்டேயன் அப்படிங்கிற அவருடைய வாழ்க்கைக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா முதல்ல மார்க்கண்டேயன் யார் ஒரு கேள்வி கேட்குறோம் புராணங்களில் இவரை பற்றி மிக அழகாக சொல்லப்படுகிறது அதாவது சிவாய நம என்று சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை இது சிவ வாக்கு இதுக்கு ஒரு ஆதாரமாக யாரையாவது காட்டணும் அப்படின்னா அது நம்முடைய மார்க்கண்டேயனை காட்டலாம் புராணங்களில் இவருடைய வரலாறு எப்படி சொல்லப்படுகிறது என்றால் மிருகண்டு என்று ஒரு முனிவர் இருந்தார் அவருடைய மனைவி பெயர் மருதவதி அக்காலத்தில் துறவு மேற்கொள்ளுகிற போதே துணையோடும் குடும்பத்தோடும் இருந்து அவர்கள் துறவு நெறியை மேற்கொள்வார்கள் குடும்பத்தை துரத்தல் இல்லை ஆசைகளை மட்டும் துரத்தல் அவர்களுக்கு வெகு நாட்களாக குழந்தை இல்லை இறைவனை சுவருமானை வேண்டினார்கள் சிவருமான் தோன்றி உங்களுக்கு எப்படி குழந்தை வேண்டும் நூறு குழந்தைகள் தருகிறேன் ஆனால் அவை புத்திசாலியாக இருக்காது ஒரு குழந்தை தருவேன் மகாமேதையாக அறிவாளியாக இருக்கும் ஆனால் பதினாறாம் ஆண்டு அந்த குழந்தை உங்களை விட்டு பிறந்துவிடும் பதினாறு வயது மட்டுமே அந்த குழந்தை வாழும் உங்கள் விருப்பம் சொல்லுங்கள் புத்தியற்ற நூறு குழந்தைகள் வேண்டுமா மேதாவியான ஒரு குழந்தை வேண்டுமா அவர்கள் யோசித்தார்கள் புத்தி இருந்தால் அறிவுடையார் எல்லாம் உடையார் எங்களுக்கு புத்தியுள்ள குழந்தையே வேணும் அதே போல் அவர்களுக்கு குழந்தை பிறந்தது அந்த குழந்தைக்கு மார்க்கண்டேயன் என்று பெயரிட்டார்கள் சகல கலைகளின் பெற்ற அந்த குழந்தை மிக அறிவாளியாக உலகோர் வியக்கம் வண்ணம் வளர்ந்து வந்தது வளர வளர தாய் முகத்திலே கவலை இருந்தது ஒரு நாள் அவர் கேட்டார் ஏன் நீங்கள் கவலையாக இருக்கிறீர்கள் இல்லையப்பா சிவருமானிடத்தில் நாங்கள் உன்னை தவமாக இருந்து வரமாக பெற்றோம் ஆனால் பதினாறாம் ஆண்டு ஆண்டு உனக்கு நிறை வருகிற போது நீ எங்களை பிரிந்து விடுவாய் இந்த உலகத்தை விட்டு போய்விடுவாய் அதை நினைத்து வருந்துகிறோம் உடனே அவர் சொன்னார் தந்தை தாய் இருவரையும் வணங்கி தந்தையே தாயே கவலை உர வேண்டாம் சிவன் இருக்க யமன் என்ன செய்வான் கவலைப்படாதீர்கள் என்று சொல்லி தன்னுடைய அந்த சிறு வயதிலேயே சென்று அவர் தவம் செய்யத் தொடங்கினார் அப்படி தவம் செய்கிற போது சிவலிங்கத்தை அருகிலே வைத்து அந்த சிவலிங்கத்தினுடைய அருகிலே அமர்ந்து இடைவிடாது தவம் செய்து கொண்டே இருந்தார் அந்த நாள் வந்தது இறுதி நாள் வந்தது அந்த இறுதி நாள் வந்தவுடன் அவரை அழைப்பதற்கு யமனே வந்தான் சில நேரங்களில் யம தூதர்கள் வருவார்கள் தூதர்கள் வருவார்கள் எவனே வந்தானாம் வந்தவன் உன்னுடைய ஆயுள் முடிந்து விட்டது உன்னை அழைத்து போக வந்திருக்கிறேன் என்று சொல்ல சற்றும் தயங்காது இல்லை நான் எம்பெருமானை பிரிந்து வரமாட்டேன் என்று சொல்லி எனக்கு தாய் தந்தை உலகம் எல்லாம் எம்பெருமானது என்று அந்த சிவலிங்கத்தை கட்டிப்படுத்திக் கொள்ள அந்த நேரம் பார்த்து பாசக்கயரை வீச அந்த பாசக்கயிறு சிவபெருமானுடைய அந்த லிங்க வடிவிலும் பட்டவுடன் ஒரு வினாடி அந்த லிங்கம் விடுத்து வெடித்து அதற்குள்ளிருந்து காலகாலனாகி எம்பெருமான் தோன்றினார் தோன்றியவர் தன்னுடைய காலால் அந்த காலனை ஒரு மிதி மிதித்து சூழாயுதத்தால் அவனை கொல்ல முயற்சித்து கொன்றும் விட்டார் என்று வரலாறு சொல்லுகிறது பிறகு எல்லோரும் வேண்டிக் கொண்டார்களாம் எமனை கொண்டு விட்டால் பிறகு அந்த வேலையை யார் செய்வார்கள் சரி என்று சொல்லி அவனையும் அவருக்கும் உயிர் தந்து மார்க்கண்டேயனுக்கும் நீ இன்னும் சில காலம் இருந்து விட்டுவா என்று சொல்லி அவருக்கும் உயிர் தந்தாராம் அதே வடிவத்தோடு மார்க்கண்டேயன் தன்னுடைய வாழ்நாளெல்லாம் வாழ்ந்தார் என்ற கதையை நாம் பார்க்கின்றோம் இது எங்கு நடந்ததாக நாம் கருதுகின்றோம் என்றால் அறுபது வயது முடிந்தவுடன் திருக்கடையூர் செல்லவில்லையா என்று ஒரு கேள்வி கேட்போம் திருக்கடையூர் என்றவுடன் நமக்கு அபிராமி வட்டருடைய கதை தான் ஞாபகத்துக்கு வரும் ஆனால் காலகாலனாகி எம்பருமான் அந்த யமனை வீழ்த்திய இடம் அதுதான் அது மட்டுமில்லை யமன் உயிர் பற்றி எழுந்ததும் அந்த இடம்தான் அதனால்தான் நீங்கள் அங்கு சென்றால் அந்த கோவிலுடைய பிரகாரத்தில் யமனுடைய சன்னதியும் இருக்கும் அவன் உயிர் பெற்றெழுந்த காட்சியும் இருக்கும் அறுபது வயது ஆனவடன் எம்பர்பானை சென்று வணங்குவது அதற்காகத்தான் இப்படி தன்னுடைய காலத்தை வென்ற தன்மையுடையவர் யார் என்று கேட்டால் மார்க்கண்டேயர் அதனால்தான் பாரதி கூட தன்னுடைய பாடலிலே காலா என் காலருகே வாடா என்று அழைக்கின்றார் என்று சொன்னால் மார்க்கண்டேயனுடைய கதை போல எப்படி சிவருமான் மிதித்தார் அதுபோல் நான் விதிப்பேன் என்பதை சொல்லுகின்றார் நம்முடைய காலமேக புலவர் தன்னுடைய தனிப்பாடல் ஒன்றில் திருச்செங்காட்டங்குடியில் இருக்கின்ற எம்பெருமானை சொல்லுகின்ற போது காலனையும் காமனையும் காட்டு சிறு தொண்டர்தறு பாலனையும் கொன்ற பழி போமோ அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார் காலன்ன யமன் காமன்னா மன்மதன் பிள்ளைக்கறி கேட்டது சிறு தொண்டரிடத்தில் இதெல்லாம் உலகத்துக்கு தெரியாமல் இருக்கிறதுக்கு தானே நீ திருச்செங்காட்டம் இருந்து காட்டுக்குள்ளேருந்து கூடியிருக்கிறேன் அப்படின்னு அவர் வந்து நிந்தாசுதில் ஒரு பாட்டு பாடுவார் அப்படி பதின புத்திசாலித்தனமான அந்த குழந்தை தன்னுடைய தவ வழியால் எம்பெருமானுடைய அருளை பற்று பல்லாண்டு காலம் வாழ்ந்தது இளமையோடு வாழ்ந்தது என்றும் மார்க்கண்டேயனாக இருந்தது என்ற செய்தியை பார்க்கின்றோம் எனவே மார்க்கண்டேயனுடைய தலம் அங்கே திருக்கடூரில் இருக்கிறது எம்பெருமானை தரிசித்துவிட்டு விட்டு அவரையும் தரிசித்து விட்டு வரலாம் காலத்தை வெல்ல வேண்டும் என்கின்ற எண்ணம் எல்லோருக்கும் உண்டு மரணத்தை வெல்ல வேண்டும் என்கின்ற ஆசை எல்லோருக்கும் உண்டு ஆனாலும் கூட அதற்கு வழி இருக்கிறதா என்று கேட்டால் அது எம்பெருமானுடைய திருவடிகளை அடைந்தார் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளலாம் என்பதுதான் உறுதி பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார் என்றார் திருவள்ளுவர் சொல்கிறார் என்றால் யார் பிறவி கடலை கடக்க முடியாதவர்கள் இருவனுடைய திருவடியை அடையாதவர்கள்தான் தான் திருவடியை அடைந்தவர்கள் கடந்து விடுவார்கள் பிறவியாகிய கடலையே கடக்க முடியும் என்று சொன்னால் இந்த பிறவியை நாம் நிலைத்து நின்று செய்வதற்கு எம்பெருமானுடைய அருள் இருந்தால் போதும் இதுதான் மார்க்கண்டையனுடைய கதை நமக்கு சொல்லுகிறது எனவே இளமையோடு எல்லோரும் எப்போதும் திகழ வேண்டுமென்றால் மார்க்கண்டையனுடைய வரலாற்றை படியுங்கள் அந்த கோயிலையும் சென்று ஒரு முறை தரிசித்து வாருங்கள்